Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் முட்டை இல்லாமல் ஒரு சிம்பிளான சாக்லேட் கேக்கு சுலபமாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மோல்டில் பட்டர் பேப்பர் போட்டுட்டு ஃபுல்லாக பட்டர் தடவி வச்சுருங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பவுலில் அரை கப்பு தயிர் எடுத்து நல்லா அதை பீட் பண்ணிக்கோங்க. அது நல்லா க்ரீம் மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பீட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் பீட் பண்ணால் போதும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தூள் பண்ண சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இது மீடியமான இனிப்பாக இருக்கும். இனிப்பு கொஞ்சம் அதிகமாக தேவைன்னா முக்கால் கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சு. இது கூட கால் கப் அளவுக்கு ரீஃபைன் ஆயில் சேர்த்துக்கலாம். ரீஃபைன் ஆயில் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஜல்லடி வச்சுட்டு ஒரு கப்பு மைதா, கால் கப்பு கோகோ பவுடரும், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்சு சால்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சளிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சளிச்சாச்சு. ஒரு கால் டீஸ்பூன் காஃபி தூள், இன்ஸ்டன்ட் காஃபி தூள் கொஞ்சம் தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கெட்டியாக இருக்கும். இப்போ பால் சேர்க்கலாம். அரை கப் அளவுக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்த பிறகு ஒரு டீஸ்பூன் சாக்லேட் எசன்ஸு இல்லைனா வெண்ணிலா எசன்ஸை சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மோல்டில் ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா பபிள்ஸ் இல்லாமல் டேப் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு டூத்பிக் வச்சு அதை நல்லா பபிள்ஸ் எல்லாம் உடச்சி விட்டுருங்க. நான் இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் கடாயை. இப்போ அதில் வந்து நீங்கள் ஒரு 40-45 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுக்கணும். ஒரு 40 மினிட்ஸ் ஆனவுடனே செக் பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே இன்னொரு ஸ்டவ்வில் நம்ம சாக்லேட்டை நல்லா உருக்கி எடுத்துக்கலாம். இப்போ 150 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு விப்பிங் க்ரீம் இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை உருக்கி எடுத்துக்கோங்க. அது நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலரி கலரிட்டு இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ கேக்கு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஒரு டூத் பிக்கோ இல்லைன்னா கத்தியோ வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா அது ஒட்டாமல் வரும். இந்த டைமில் இறக்கி ஆற வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் சாக்லேட் கேக்கு. இதை வந்து இங்கே ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயரில் நம்ம உருக்கி வச்சுருக்கிற அந்த சாக்லேட்டை மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே இன்னொரு லேயரையும் வச்சு அது மேலேயே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான சாக்லேட் கேக் ரெடி ஆகிடும். விப்பிங் க்ரீம் எதுவும் இன்றைக்கி நான் போடலை.
ஃபுல்லாக சாக்லேட்டாக தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் டெக்கரேஷனுக்கு சுகர் பால்ஸோ இல்லைனா சாக்கோ சிப்ஸு இல்லைனா ஜெம்ஸ் மிட்டாய் சாக்லேட் கூட மேலே வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணி கொடுக்கலாம். எவ்வளோ ஈஸியாக பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த கேக் செய்கிறது ரொம்பவே சுலபம். நம்ம விப்பிங் க்ரீம் டிசைன்ஸ்லாம் போடணுன்னு அவசியமே இல்லை. இது நீங்கள் உடனே கூட சர்வ் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.